நான் எஸ்எஃப்ஐல இருக்கும்பொழுது கூட சிறந்த மாணவர்கள் வருவாங்க, இயக்கத்துக்கு வருவாங்க. நல்ல பல பல பேக்ரவுண்ட்ஸ்லேருந்து வந்தாலும் நல்லா படிக்கிறவங்க, அதே நேரத்தில் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, போராட்டம் நடத்துவாங்க, கேம்பஸ் நடத்துவாங்க, வெளியில் வருவாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு ஒரு டிக்ளைன் ஏற்பட மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தா பல பல பகுதிகளிலிருந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக ஒரு எழுச்சி இருக்குன்னு தான் தெரியுது. போதுமான அளவுக்கு இருக்கானா இல்லை அந்த இதில். ஆனால் இன்றைக்கு முக்கியமான விஷயங்கள், கல்வியை பொறுத்தவரையில முக்கியமான விஷயங்கள், சமுதாயத்தை பொறுத்தவரையில முக்கியமான விஷயங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த இயக்கமாக தான் எஸ்எஃப்ஐ இருக்கு. இருந்தாலும் இன்னும் முயற்சி எடுத்து நன்றாக படிக்கக்கூடியவங்க, அதாவது இந்த இன்னைக்கு ரிசர்வேஷன் பாலிசினால பல வாய்ப்புகள் இருக்கு, பல தரப்புகள்லேருந்து வராங்க. அது நம்ம முழுமையாக ஆதரிக்க வேண்டும். அதே நேரத்தில் சில மோசமான ஐடியாஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து ஒன்றிய அரசாங்கம், மோசமான அந்த ஒரு கம்யூனல் அரசாங்கம், செமி ஃபேஷிச முறையில் வந்து எல்லா துறைகளிலும் இந்தியாவையே மாற்ற முயற்சி எடுத்திருக்காங்க. அது ஒரு ப்ராஜெக்டாக இந்துத்துவா என்று அந்த மோசமான பிற்போக்கான ரொம்ப மோசமான அந்த கொள்கை, அதன் அடிப்படையில் கல்வித்துறையில பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, அப்புறம் அவங்க பல சப்ஜெக்ட்ஸில் வந்து முஸ்லிம் பீரியட்ல இருக்க அந்த ரூலர்ஸ் இருக்க கம்ப்ளீட்டாக எடுக்கிறது, மொகல் பீரியடை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி அந்த ஹிஸ்டரி புக்ஸில் எழுதுறது, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் என்ற பெயரில் என்னென்னவோ பிற்போக்கான ஐடியாஸை கொண்டு வருது. இந்தியா வந்து மேத்தமேட்டிக்ஸ்ல முன்னேற இருக்காங்க, அது உண்மைதான். அதை பத்தி இருக்கு கேரளா ஸ்கூல் ஆஃப் மேத்தமேட்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கு நிறையா. ஆனா இவங்க சொல்றது வந்து வேற இது. எல்லா அந்த பழைய இதுல இந்து சமுதாயம் தான் அது காரணம் என்று எடுக்கக்கூடிய ஒரு பிற்போக்கான பொய்யான ஒரு போக்கை எடுத்திருக்காங்க. அதனால எஜுகேஷன் ஃபீல்டில் தான் அவங்களுக்கு எப்பவும் குறிப்பு. அவங்க இவ்வளவு வலுவாக இருக்கா, அந்த பவர்ஃபுல்லாக இல்லாத நேரத்தில் கூட, அந்த காலத்தில் கூட அவங்க வந்து டெக்ஸ்ட் புக்ஸை திருத்தி எழுதி இந்த டெக்ஸ்ட் புக் கான்ட்ரவர்சி என்று வந்தது. அந்த ஜன்சங் பீரியட்ல இவங்க வந்து இருந்ததுல பல மாநில அரசாங்கங்கள், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கங்கள் அந்த புக்ஸை மாத்திட்டுறாங்க. அது அந்த முயற்சி இன்றைக்கும் நடக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஐடியாலஜிக்கல் ஒஃபென்சிவ் என்று சொல்லலாம். பொலிட்டிக்கல் அரசியல் துறையில் அவங்க செய்யற அதே சமமான இதுல கல்வித்துறை ஐடியாஸ் துறையில் செய்யறாங்க.